3 நேரம் சமைச்சாலும் சரி, ஒரு நேரம் சமைச்சாலும் சரி, இந்த பாத்திரம் எப்படி இவ்வளவு விழுகுதுன்னே தெரியலங்க. இருந்தாலும் எல்லாத்தையும் கழுவி சிங்கெல்லாம் நீட்டா க்ளீன் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து எங்க அக்கா பொண்ணோட ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து வளகாப்பு நடக்குது. அதுக்காக தான் போறதுக்காக எல்லாமே மேட்சுக்கு மேட்சா ரெடியா எடுத்து வச்சிருந்தேன். போற நேரத்துல இது பண்ண வேண்டாம். இந்த சாரி நான் வந்து எதுக்கு எடுத்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இருக்கிற பிளவுஸ், அந்த பிளவுஸ் வந்து சிக்கன் கறி பிளவுஸ் மாதிரி ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆக்சுவலி இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரவுன் கலரு, நல்ல ஒரு ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருந்தது சாரி ஃபுல்லா. அதுக்கு மேட்சா காஸ்டியூம் எல்லாம் போடும்போது உண்மையிலேயே வந்து இந்த சாரியோட ரேட்டு ஒரு 450 தான். ஆனா நிறைய பேர் இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல வந்து என்ன ரேட்டு என்ன ரேட்டு கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு கிராண்டா இருந்தது. பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்க எஸ்பிபி சில்க்ல தான் இந்த சாரி நான் வந்து எடுத்திருந்தேன். செம்ம சூப்பரா இருக்குல்ல இந்த சாரி. எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதே மாதிரி இந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்காகவே வந்து க்ளோஸ் அப்ல காஸ்டியூம் எல்லாம் காட்டுறேன். நான் பெங்களூர் வீடியோ எடுக்க போயிருந்தேன்ல, அங்கதான் இந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸ்டெட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இங்க எடுத்தது சிவா டெக்டைல்ஸ்ல வாங்கினேன். 35 ரூபாய் தான். அந்த பாசி வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு பெங்களூர்.